Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggen simoba. Gangen chola gitalanga jikjamu jamang. Giljagana kragipakosa. Re·genanga giljachina a·ai babaming. Ja·chi re·na nanggen simoba. Gangen chola gitalanga jikjamu jamang. Giljagana kragipakosa. Chonenggipa bi·sa anga ong·gen simoba. Jisun kaksani komasia. Una anba anga giljari na ampenga. Maina Jisu angna ka·sara. Maina Jisu angna ka·sara.
Madha TV நேயர்களே, NARSEITHI MALARGAL என்ற இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நன்மை செய்வதையும் மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ்வதையும் மறவாதிருங்கள் அப்படின்னு சொல்லி பவுல் அடிகளார் சொல்லுகிறார். இதை செய்வது கடவுளுக்கு ஏற்ற பலி என்றும் அவர் அதை திரும்ப அதை அழகா நமக்கு நினைவூட்டுகிறார். இன்னைக்கு நம்மோடு கூட அருமையான ஃபாதர் ஜெயபிரகாஷ் இருக்கிறாங்க. அவங்க ஆண்டவராகிய இயேசுவுக்காக வடகிழக்கு மாநிலங்கள்ல அருமையாய் ஆண்டவருக்காக நன்மை செய்கிற பணியை செய்யறாங்க. இன்னைக்கு அவங்களோட இணைந்து அவங்க எப்படி ஆண்டவருக்காக பணி செய்தாங்க, எப்படியெல்லாம் இதுவரைக்கும் ஆண்டவருடைய வழிகளில நடந்தாங்க, எப்படி மற்றவர்களுக்கு நன்மை செய்தாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
நீங்க உங்களுடைய ஆரம்ப நாட்கள், உங்க குடும்பம், உங்க பேரு, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு சொல்லுங்க ஃபாதர்.
ஓகே. நான் வந்து வெங்கடாபுரம் ஒரு கிராமத்திலேருந்து வந்திருக்கேன்.
சரி
வெங்கடாபுரம் வந்து கரூர் தாலுக்கா சேர்ந்தது.
சரி. ஆனா கோவை மறை மாவட்டம்.
கோவை மறை மாவட்டம், அரவக்குறிச்சி பங்கு.
சரி. சரி ஃபாதர்.
அரவக்குறிச்சி பங்கு. எனக்கு வந்து அப்பா, அம்மா, அக்கா, தம்பி இருக்காங்க.
ம் ம்
அம்மா பேர் செபஸ்தியம்மாள் அண்ட் அப்பா பேர் வந்து டி அந்தோனி முத்து. அப்புறம் அக்கா வந்து பிரேமா, செல்வலி பிரேமா, மார்ட்டின் தம்பி இருக்காங்க. அவங்களாம் கல்யாணம் முடிச்சிட்டாங்க. ஒரு அக்கா வந்து திண்டுக்கல்ல இருக்காங்க, தம்பி அரவக்குறிச்சியெலாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அண்டு அங்கேருந்து அப்பா அந்த வளர்ந்தது வந்து அந்த தெய்வ பக்தி குடும்பம்.
ஓ.
அந்த மாதிரி டெய்லி காலையில் அந்த 5 மணிக்கு பெல் அடிக்கிறப்ப எல்லாமே எந்திரிச்சு அந்த ப்ரேயர் பண்ணுவோம்.
ம். ம். ம்.
அந்த டெய்லி ரீடிங் இருக்கும்.
ம். ம். ம்.
அதை ப்ரேயர் பண்ணிட்டு ஜெபமாலை சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு பிற்பாடு தூங்குறதா இருந்தாலும் தூங்குவான், இல்லாட்டி படிக்கிறதா இருந்தாலும் படிப்பான்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இருக்கும்.
ஓ, ஓ.
அப்புறம் அதுக்கு பிற்பாடு ஸ்கூலு எல்லாம் ஆரம்பித்தோம்.
ம்.
அப்புறம் ஈவினிங் சாயந்தரம் வந்து அதே மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு எப்போவுமே ஜெபமாலை இருக்கும்.
ம். ம். ஓ. ம்.
ஜெபமாலை வீட்டு ஜெபமாலை இருக்கும். அப்புறம் அதுக்கு டெய்லி ரீடிங் இருக்கும்.
ம்.
அப்புறம் திருக்குடும்ப ஜெபம் ஒரு புக் இருக்குது.
ம்.
அந்த இதில் புக்குலேருந்து சில ப்ரேயர்கள் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பைபிள் ரீடிங்கு. அதுக்கு பிற்பாடு தான் சாப்பாடு இருக்கும். <laughs> அதுக்கு பிற்பாடு தான் சாப்பாடு இருக்கும்.
<laughs> ஒரு பக்தியான குடும்பத்துல நீங்க வளர்ந்துருக்கிறீங்க.
ஆ ஏ
இப்படி பக்தியான குடும்பத்துல இருந்து இப்படி ஒரு இறை அழைத்தல நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க ஃபாதர்? அதுவும் குறிப்பா வடகிழக்கு மாநிலங்களுக்கு வர அளவுக்கு எப்படி அந்த அர்ப்பணம் வந்துச்சு? உங்களுடைய அழைத்தல் எப்படி இருந்துச்சு?
ம். எனக்கு வந்து ரொம்ப நாளாக அது ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆர்வம் இருந்துச்சு.
ம்.
ரொம்ப நாள் அது சின்ன பையன்லேருந்து படிச்சுக்கிட்டு இருந்தப்பதுலேருந்து ரொம்ப நாள் ஆர்வம் இருந்துச்சு. அதுக்காக 10வது இல்லாட்டி 11வது சென்ட் ஜோசப் ஸ்கூல் திருச்சிக்கு போய் கேட்டிருந்தோம்.
ம்.
அங்கே சீட்டு கிடைக்கல.
ம். ம்.
அதே மாதிரி ப்ரொட்டஸ்டன்ட் ஸ்கூல் இருக்கு, அங்கேயும் போய் கேட்டோமோ அப்போவும் கிடைக்கல.
ம்.
அது அங்கே கிடச்சி ஃபஸ்ட் குரூப். அப்புறம் நான் சொன்னேன், நான் அவ்வளோ தூரம் இங்கே வந்து படிக்கிறதுக்கு இது ஃபஸ்ட் குரூப்பு இங்கே பள்ளப்பட்டியிலேயே இருக்குது, நான் அங்கேயே படிச்சுக்கிறேன் அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் அது happen to be Muslim school.
O.
There is a Muslim school. Daily வந்து பஸ்ஸில் போயிட்டு, அப்போ வந்து 50 காசு பஸ்ஸில் போயிட்டு வர்றதுக்கு.
சரி. ம்.
அப்போ வெங்கடாபுரத்துலேருந்து நான் அப்பாட்ட சொன்னேன், நீங்கள் எதுவும் செலவு செய்ய தேவையில்லை, நான் வந்து அங்கேயே படிச்சுக்கிறேன் அப்படின்ட்டு பள்ளப்பட்டியில் 12வது வரைக்கும் அங்கே போய் படிச்சுக்கிட்டு இருந்தேன் நான்.
ம். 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 ம்.
அங்கே படிச்சுட்டு அதுக்கு பிற்பாடு நான் சரி எப்படியாச்சும் வெளியில் போய் ஹாஸ்டலில் தங்கி படிக்கணும் அப்படின்ட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ தான் திடீர்னு அப்போ வந்து ஃபாதர் ஜெயபால்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ஸோ அவர் மூலயமா இன்னொரு பிரதர் இருந்தார், பிரதர் மைக்கேல், எங்கள் சித்தப்பா.
ம். ம்.
அவர் வந்து சென்ட் ஜோசப் ஐடிஐயில் பிரின்சிபலாக இருந்தார் கோயம்புத்தூரில்.
ஓ. ம்.
ஸோ அவர் மூலிமா அங்கே கோயம்புத்தூருக்கு வந்து அங்கே கம்ப்யூட்டர் கோர்ஸ் படி 91 92ல் 91 92ல் கம்ப்யூட்டர் கோர்ஸ் டிடிபி கோர்ஸ் படித்தேன் நான்.
ம். சரி. ம். ம். ம்.
அது படிச்சுட்டு அங்கேயே இந்த ராயல் தேட்டர் இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே நான் வேலை திரிபுவன் ராமன் பிரதர்ஸ் அண்ட் ஒரு ஆயில் கம்பெனி.
ம். ம். ஓகே. ஆ.
அண்ட் அங்கே வந்து daily wholesale oil, grease, castor oil எல்லாம் சேல் பண்ணுவாங்க.
ம். ம்.
அங்கே வந்து நான் ஒரு வருஷமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
நான் அங்கே ஒரு வருஷமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ ஒரு சில நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போவோம்.
ம். ம். ம்.
ஜாலியாக இருப்போம். அப்போ வருவோம்.
ம்.
அப்போ அப்படி நடந்துக்கிட்டு இருந்தப்போ ஒரு நாள் சாயந்தரம் அப்படியே வெளியில் ஒரு அவுட்டிங் மாதிரி போயிட்டு அங்கே நல்லா ஜாலியாக இருந்துட்டு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ம்.
11 மணி, 11:30, 11:30 ஆயிடுச்சு.
ம்.
அப்போ கொஞ்சம் ஃபுல்லாக இருந்தேன் நான். அப்புறம் வந்து அப்படியே படுத்துட்டேன் நான்.
ம். ம். ம்.
அப்போ படுத்துட்டு அன்னைக்கு மறுநாள் காலையில் ஒரு 4 மணி 4:30 வாக்கில் எனக்கு ஒரு எந்திரிச்சிட்டேன் நான்.
ம். ம்.
எந்திரிச்சு ஒரு மாதிரி எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு.
ம். ம்.
அப்போ வந்து ஏன் இந்த மாதிரி இருக்கோம், ஏன் நம்ம இதே மாதிரி வெளியில் போய் நம்ம மக்களுக்கு சேவை செஞ்சால் இதை விட நல்லாயிருக்கும், ஏன் இந்த மாதிரி நம்மளே அழைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அந்த ஒரு ஞாபகம் இருந்துச்சு.
ம். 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 ம்.
அதுதான் முதல் தொடக்கம் எனக்கு ஒகேஷனுக்கு.
ஓ! ம். ம். ம்.
அப்புறம் அதுக்கு பிற்பாடு எங்கள் சித்தப்பாக்கிட்ட போய் மைக்கேல் பிரதர் அவர்கிட்ட போய் சொன்னேன் நான், இது மாதிரி நான் சாமியார் ஆகலாம்னு இருக்கேன் சித்தப்பா பிரதர் அப்படின்னு சொன்னேன்.
ம். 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 ம்.
ஆனால் அவர் நம்பலை. ஏய் நீ சும்மா விளையாடாதடா, நீ போடா அப்படின்னாரு.
<laughs>
ஆனால் அது அப்போ அந்த டயத்தில் கூட உக்கடத்தில் வந்து எங்கள் டொன்போஸ்கோ இன்ஸ்டிடியூஷன் இருக்குது.
ஆமா.
அந்த இன்ஸ்டியூட்டில் ஃபாதர் லூர்துநாதர், சென்னை ப்ராவின்ஸ், அவர் வந்து எங்கள் பட்டறைக்கு வந்து சென்ட் ஜோசப் ஐடிக்கு மாஸ்க்கு வருவார்.
ஓ! ம். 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 ஓகே. ம்.
அண்டு வாரத்தில் 2 நாளாக 3 நாளாக வருவார்.
ம். ம்.
அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் நான் இந்த இந்த ஞாபகம் வந்ததுக்கு பிற்பாடு அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் நான், ஃபாதர் இது மாதிரி நான் சாமியார் ஆகிறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னு.
ம். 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 ம்.
ஏன்னா அவருக்கு வந்து டொன்போஸ்கோ காங்கிரிகேஷன் எனக்கு தெரியாது.
ம். ம்.
பட் யதார்த்தமாக சொன்னேன் நான்.
ம்.
அவரும் நம்பலை. அவர் சொன்னார், ஏய் நீ பட்டறையில் படிச்சுட்டு இருக்க, நீ போய் வேலை செஞ்சு நீ கண்டினியூ பண்ணுற அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அப்புறம் அது நான் இது பண்ணல.
ம்.
பட்டு மறுபடியும் என் பிரதர்கிட்ட மறுபடியும் ஒவ்வொரு தடவையும் போய் சொல்லிகிட்டே இருப்பேன் நான்.
ம். ம்.
பிரதர் இது மாதிரி சாமியார் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு தடவை சொல்லிகிட்டு இருக்கப்ப ஒரு தடவை என்னடா இவன் ஒவ்வொரு தடவை சொல்லிகிட்டு இருக்கான், நீ ஃப்ரெண்ட்ஸு கூட போகிற வர்ற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிற்பாடு சரி என்ன பார்க்கலாம் அப்படின்ட்டு அவர் என்னை கூட்டிகிட்டு ஒரு நாள் வெள்ளக்கிணறு போனார்.
ம். <laughs> ம். சரி. ம்.
வெள்ளக்கிணறு வந்து எங்கள் நொவிசெட் இருக்குது, Don Bosco novitiate, Chennai province.
சரி. ம். ஆ, ஆ. ம்.
Father Sahayaraj வந்து அங்கே இருந்தார்.
சரி. ம்.
அவரை மீட் பண்ணி சொன்னோம், இது மாதிரி இவனுக்கு வந்து சாமியார் அப்படின்னு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் அவரை வந்து சரி நீ வேலையை கண்டினியூ பண்ண, ஒரு நாள் நான் சொல்கிற அன்னைக்கு நீ சென்னை வா அப்படின்னாரு. அப்புறம் சொல்லிவிட்டு நம்ம வந்துட்டேன் நான். அப்புறம் ஒரு நாள் சொன்னார், இது மாதிரி நீங்கள் இங்கே வந்து சென்னைக்கு வாங்க, சிட்டடல், எங்கள் சிகா ஆஃபீஸ் சிட்டடலுக்கு ப்ரொவின்சியல் ஹவுஸ்க்கு வாங்க அப்படின்னாரு.
ம்.
அப்போ வந்து நாங்கள் அவர்கிட்ட எங்கள் பாஸ்கிட்ட வந்து எங்கள் வேலை செய்கிறேன்னா அவர் கம்பெனி ஓனர்கிட்ட வந்து சொன்ன, இது மாதிரி வீட்டில் ஏற்கனவே இது தாத்தா பாட்டி இறந்துட்டாங்க ஏற்கனவே.
ம் ம் ம்
ஆனால் ஒரு பொய் சொல்லி இது மாதிரி அது பாட்டி இறந்துட்டாங்க, நான் வெளியில் போகணும், வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சென்னைக்கு வந்தேன்.
ம் ம்
நான் சென்னைக்கு வந்து அப்போ தான் இங்கே பிரதர்ஸ் எல்லாமே இங்கே the Assam province and north eastern province, அப்புறம் Delhi, Bangalore, Calcutta, all the provinces brothers வந்து அங்கே லீவுக்காக வருவாங்க.
ஓ சரி.
லீவுக்காக வர்றப்ப அங்கே சென்னை ப்ரொவின்சியல் ஹவுஸில் தங்கியிருக்கிற அப்போ தான் இங்கே நாங்களாம் போனோம்.
ஓ சரி.
நாங்களாம் ஒரு 10-12 பேர் இருந்தாங்க.
ஒரு நிமிஷம் ஃபாதர். இப்போ இதெல்லாம் நடக்கும்போது இப்போ பேரண்ட்டுக்கு தெரியுமா ஃபாதர் நீங்க போக போறீங்க?
யாருக்கு தெரியாது.
ஓ தெரியாது. சரி.
இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கப்ப யாருக்குமே தெரியாது, யாருக்கும் சொல்லலை.
சொல்லல. சரி.
நான் இது இப்போ இங்கே வந்துட்டேன் நான். ஆனால் இங்கே வந்ததுக்கு பிற்பாடு தம்பி வந்து அப்போ தான் கிளாஸ் 10 முடித்தான்.
ம் சரி. ம்
கிளாஸ் 10 முடித்து ஒரு மாதம் கேப் இருக்குது, லீவ் இருக்குது.
ம் ம்
அந்த ஒரு மாதம் லீவில் அவன் சொன்னான், இது மாதிரி நான் வந்து இங்கே திருப்பத்தூரில் வந்து ஒகேஷன் கேம்ப் இருக்குது, ஆனால் போகட்டுமாண்ணா அப்படின்னா.
ம் ம்
சரி நான் போயிட்டு வாடா அப்படின்னு. எனக்கு தெரில ஒகேஷன் கேம்பெல்லாம். சரி போயிட்டு வாடா அப்படின்னு. அவன் போய் அங்கே திருப்பத்தூரில் எங்கள் டொன்போஸ்கோ இதெல்லாம் 1 மந்த் ஒகேஷன் கேம்ப் வந்து அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவன் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப நான் வந்து சென்னை ப்ரொவின்சியல் ஹவுஸில் வந்து பிரதர்ஸு கூட வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் அப்போ பேசிக்கிட்டு இருக்கிறப்ப ஒவ்வொரு பிரதர்ஸ் சொன்னாங்க, இது மாதிரி அஸ்ஸாமில் என்னென்ன மிஷன் இருக்குது, எப்படி எப்படி மக்கள் இருக்காங்க, அண்ட் என்ன ஃபுட் ஹேபிட், அண்டு என்னென்ன மிஷன்லாம் நம்ம செய்ய முடியும், அப்படி பணியெல்லாம் செய்ய முடியும்.
ஓ. ம் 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 ம்
அதே மாதிரி Calcutta province, Delhi province, Mumbai province, so எல்லாமே எல்லா பிரதர்ஸும் சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு எது விருப்பப்படுதோ அந்த ஏரியாவை செலக்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க.
ம் ம்.
அப்போ வந்து நானும் ஒரு பிரதர் மரியா அந்துவான், உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. அப்போ வந்து எங்கள் ராமநாதபுரம் பங்கு மரியா அந்துவான், இப்போ வந்து அவர் இங்கே இதில் நாசிக்கில் வந்து ப்ரொஃபஸராக இருக்கார்.
ஓ சரி. ஓ ஓ.
நாங்கள் அப்போ தான் மீட் பண்ணுறோம், ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணோம்.
ம் ம்.
ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம இங்கே அஸ்ஸாம் போகலாம் அப்படின்ட்டு அப்போ தான் செலக்ட் பண்ணோம்.
எதனால அசாம்னு யோசிங்க ஃபாதர்?
அஸ்ஸாம் கனெக்ஷன் வந்து எங்கள் ஊரில் ஒருத்தர் இங்கே ரொம்ப நாளைக்கு முன்னாடி மிலிட்ரியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் வந்து எங்கள் கிராமத்தில் அவர் வந்து எங்கே வேலை செஞ்சுட்டு, அஸ்ஸாமில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இங்கே வந்து பாம்பு கறி, நாய்க்கறி எல்லாம் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு சரி நம்ம அஸ்ஸாம் போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த இதெல்லாம் தான் செலக்ட் பண்ணது.
அதெல்லாம் எப்படி பார்க்கலாம்னு நினைச்சிட்டீங்க.
ம்.
செலக்ட் பண்ணி இங்கே வந்தோம்.
ஓ! ஓ! இப்போ அங்க சொன்னதுக்கு அப்புறம் இப்ப வீட்ல நீங்க சொல்லியிருப்பீங்களா ஃபாதர் உடனே அங்க என்ன ரியாக்ஷன்?
அப்புறம் நான் வந்து இங்கே இந்த இதை முடிச்சுட்டு அதை பேசிக்கிட்டு இருந்தப்ப அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க என்ன இந்த ஊருக்கு செலக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு.
ம்.
நாங்கள் 2 பேரும் இங்கே அசாம் போகலான்னு செலக்ட் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கு பிற்பாடு அவங்க ஏற்கனவே ஒரு வாரத்தில் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டாங்க ஒரு வாரத்தில்.
ஆ. ஆ.
அப்புறம் நான் அந்த டயத்தில் வீட்டுக்கு போனேன். நான் வீட்டுக்கு போனப்போ என் தம்பி வந்து ஒகேஷனுக்காக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தான்.
ஆ. ம். ம்.
அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கு பிற்பாடு கேட்டேன் நான், என்னடா நீ போய் கண்டினியூ பண்ணுறியா அப்படின்னு.
ம்.
இல்லை நான் போகலை அப்படின்னா.
ஆ.
சரி நீ வீட்டில் அப்பா அம்மா பார்த்துக்க, நான் போகிறேன் அப்படின்ட்டு நான்.
ம்.
அப்புறம் நான் அப்போ சொன்னப்போ கூட அப்பா அம்மாவிட்ட சொன்னேன் நான், சரி நான் இந்த மாதிரி அடுத்த வாரம் போகிறேன் அப்படின்னு.
ம்.
ஆனால் ஏன் என்ன திடீர்னு இந்த மாதிரி டிசைட் பண்ணியிருக்க அப்படின்னாங்க.
ஆ.
அப்புறம் சொன்னப்போ இல்லை அப்பா அம்மா சொன்னாங்க, நீ வந்து நாங்கள் வந்து உன்னைய அந்த காலேஜெல்லாம் படிக்க வைக்க முடியாதுன்னு நினைக்காத, அது அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி போகிறதா இருந்தால் நீ போகாத, போகாத.
ஆ. ம்.
ஆனால் நீ அப்படி போனால் இது வந்து இறை வாழ்வு, அந்த கடவுள் கூப்பிடுற அழைத்தல் வந்து அது சங்கடங்கள் இருக்கும், ப்ராப்ளம் இருக்கும், நிறைய எதிர்ப்புகள் இருக்கும், நிறையா இருக்கும்.
ம்.
ஆனால் அது இத்தனை இது வர்றப்ப நீ வந்து திரும்பி வரக்கூடாது, இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி நீ போகணும். அந்த ஒரு இது இருந்துச்சு.
ம்.
அப்பா அம்மா சொன்னாங்க.
ம்.
ஆனால் எவ்வளவு இது வந்தாலும் நீ கண்டினியூ பண்ணு, ஆனால் திரும்பி வரக்கூடாது.
2 பேருமே சொல்றாங்க.
2 பேருமே.
ஓ!
அந்த மாதிரி திரும்பி வர்ற மாதிரி என்ன இருந்தால் நீ போகாத அப்படின்னாங்க.
ம்.
அந்த மாதிரி போகாத அப்படின்னாங்க. சரி நான் அந்த மாதிரிலாம் நான் வரமாட்டேன், அது கண்டிப்பாக நான் இருந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன் சொல்லிட்டு நான் அதுக்குள்ளே அந்த ஒரு வாரத்தில் அவங்க புக் பண்ணிட்டாங்க.
ம். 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 அ.
தம்பியும் சொன்னால் வேண்டாம் அப்படின்ட்டான்.
ம்.
சரி நானும் கிளம்பி வந்துட்டேன் நான்.
ஓ!
அப்புறம் அப்பா அம்மாவிட்ட 100, அப்பாவிட்ட 100 ரூபா, அம்மாவிட்ட 100 ரூபா.
ம்.
ஏன்னா நான் வாங்கின சம்பளம் காசு இருந்துச்சு, அதை வச்சு நான் இங்கே வந்து இந்த கம்பெனி ஓனர்கிட்ட சொன்னேன் நான், இது மாதிரி நான் அங்கே அஸ்ஸாம் போகிறேன், அந்த இறைவா இது அழைத்தலுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
அ. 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 அ.
அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆ, அவரும் கிறிஸ்டியன்.
அவருக்கு, அவர் கிறிஸ்டின் இல்லை, அவர் மரவாரி,
அ. அ. ஓ!
அதனால் திரிபுவன் பிரதர்ஸ் இந்த 4-5 ஃபேக்ட்ரி இருக்காங்க இதுலேயே.
ம். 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 ம்.
ஒன்று வந்து ஆயில், அனதர் வந்து சிகரெட் ஹோல்சேல் சப்ளை கோலப்பா this Coimbatore.
ம். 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 ம்.
அப்புறம் இன்னொருத்தர் வந்து மற்ற அவுட் சைட் பிரான்ச்சஸ் எல்லாம் பார்த்துக்கிறாரு.
ம். ம். ம்.
அப்புறம் இன்னொரு பிரதர் வந்து ஆல் the cash எல்லாமே சாயந்தரம் வீட்டுக்கு வரணும்.
சரி, சரி. ம்.
ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் அவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஓ, நீங்கள் வந்து அஸ்ஸாம் போகிறீங்க, அங்கே ரொம்ப நக்சலைட் அண்டர் கிரவுண்ட்ஸ் நிறையா இருக்குது, எப்படி போய் இது பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கன்சர்னாக இருந்தார்.
ம். ம். ம்.
கொஞ்சம் நீங்கள் பார்த்து சூதானமாக இருக்குன்னா அது இதுன்ட்டு.
ம்.
அப்புறம் எனக்கு ஃபேர்வெல் கொடுத்த ஒரு ஹோட்டலில் கூட்டி போய் எல்லா ஸ்டாஃபை கூட்டி போய் அங்கே ஃபேர்வெல் கொடுத்து ஃபேர்வெல் லஞ்ச் இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் உட்காந்து ஃபோட்டோ எடுத்து, அப்பா 91, 92, 92 ஃபோட்டோ எடுத்து அப்புறம் விஷ் பண்ணார்.
<laughs> சரி. ம்.
விஷ் பண்ணிட்டு ஒரு கிஃப்ட் கூட கொடுத்தாரு.
ம்.
அதுக்கு பிற்பாடு நாங்கள் சிட்டாடலுக்கு வந்து அங்கேருந்து இங்கே வந்தேன்.
சே, அருமையான ஒரு அழைப்பு ஃபாதர்.
ஆமாம். ஆ.
கடவுள் ஒவ்வொருத்தரையும் அழைக்கிற விதம் வித்தியாசமானது.
ம்.
உங்களை ஒரு விதமாய் ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அது குறிப்பா அந்த ஒரு சூழ்நிலை, உலகம் சார்ந்த சூழ்நிலை, அந்த என்ஜாய்மெண்ட், அதுக்கு நடுவுல ஒரு காலையில எழுப்பி உங்களை உட்கார வச்சு நீ என்னுடைய பணியை செய்யணும்னு சொல்லி அவர் சொல்ல, நீங்க அதை கேட்க, உங்களுடைய வாழ்க்கை மாற நிறைய நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமா மாறிடுச்சு.
ம். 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 ம்.
சரி, கோயம்புத்தூர், இப்ப நீங்க இருந்த அரவக்குறிச்சி ஏரியா, இதெல்லாம் ஒரு மாதிரி ஒரு சாஃப்டான ஏரியா இல்லைங்களா?
ம். ஆ.
இப்ப அங்க இருந்துட்டு இவ்வளவு தூரம் தள்ளி, மொழி தெரியாத, மக்கள் தெரியாத, பெற்றோரை விட்டுட்டு நீங்க அசாமுக்கு வந்தீங்க.
ம். ம்.
குறிப்பா கவுஹாட்டிக்கு வந்திருப்பீங்க.
ஆ.
இந்த கவுஹாட்டி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இந்த ஊர் உங்களுக்கு பிடிச்சதா? உங்களுடைய லாங்குவேஜ் உங்களுக்கு தெரியாது, எப்படி கத்துக்கிட்டீங்க?
ம்.
அதெல்லாம் எப்படி போச்சு?
ஓகே. இங்கே முதல்ல இங்கே வந்து இறங்குனப்ப வந்து 94, it was 94. அப்போ தான் இங்கே வந்தேன், குவஹாத்திக்கு வந்தேன் நான். அப்போ வந்து எல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஆனால் முதல்ல வந்து இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு அனுப்பிச்சுட்டாங்க.
சரி.
இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு அனுப்பிச்சுட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு முதல்ல மக்கள் கூட போய் பழக்க வழக்கங்கள் மாதிரி அந்த அளவுக்கு இல்லை முதல்ல இந்த பிகினிங்.
சரி.
ஆனால் எங்களுக்கு வந்து முதல்ல இங்கிலீஷ் கற்றுக்கணும். அப்புறம் அதுக்கு பிற்பாடு நொவிசெட் இருந்துச்சு. அப்போ நொவிசெட்டில் வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வெளியில் போகணும்.
சரி.
ஆரட்ரி மக்களை மீட் பண்ணணும், பசங்களை மீட் பண்ணணும், அவங்களுக்கு போய் விளையாட்டு கற்றுக் கொடுக்கணும், பாடங்கள் கற்றுக் கொடுக்கணும், அப்புறம் மோரல் வேல்யூஸ் அதெல்லாம் கற்றுக் கொடுக்குறது. Every Sunday we used to go for Sunday oratory.
சரி.
அப்போ போகிறப்ப வந்து நம்ம இங்கே உள்ள மக்களுக்கு வந்து ஸோ மற்ற மாநிலத்திலேருந்து வர்றவங்க பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் அவங்க கூட இருந்து அவங்க கூடயே பழகி, எளிமையான மக்கள்,
ம்.
அந்த அளவுக்கு எளிமையான மக்களும் சரி, மற்ற வசதியான மக்களும் சரி, இன்னும் மற்ற இடத்துல இருந்து வர்றவங்க பிரதர்ஸ் இல்லாட்டி மற்ற யாராக இருந்தாலும் நல்லா அனுசரணையாக நல்லா கவனிச்சுக்கிறாங்க. They take care well. அதே மாதிரி இருந்தப்போ அப்படியே பழகிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம். ம். ம்.
அதனால அப்படியே பழகி பழகி இப்போ நிறைய நீங்கள் அசாமில் மட்டும் இல்லை, இது ஷில்லாங், மேகாலயாவெலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம். ம். ம்.
அப்புறம் மிசோரத்துலேயும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
அப்புறம் மகாராஷ்டிராவிலையும் ஒர்க் பண்ணியிருக்கேன் Studies time.
ம். ம்.
அப்புறம் முக்கால்வாசி இப்போ வந்து இருக்கிறது வந்து அசாமில்.
ஓகே. இப்ப நீங்க எப்படி அந்த லாங்குவேஜ கத்துக்கிட்டீங்க ஃபாதர்?
அசாமில்.
கஷ்டமா இருந்திருக்கும்ல இப்ப தமிழுக்கும் இதுக்கும்.
ஆ ஆ முதல்ல கற்றுக்கிறது வந்து it was நம்ம தமிழுக்கும் இதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது, வித்தியாசம் இருக்குது.
ஆமா.
ஆனால் என்ன செய்யறது, அது கோர்ஸ் இருக்குது, 1 month course.
ஓ! சரி. ம். ம்.
முதல்ல நாங்கள் போய் 1 month course Khasi 1 month course இருக்குது.
ம்.
அதே மாதிரி மிசோ 1 month course இருக்குது.
ம்.
அதே மாதிரி அசாமீஸ்.
ம்.
அதை படிச்சுட்டு அப்புறம் ஒவ்வொரு வாரமும் போய் தப்பாக இருந்தாலும் சரி,
ம்.
நம்ம அவங்க பாஷையில் பேசுகிறப்ப அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அ. சரி. ம். ம்.
அதனால அப்படியே பேசி பேசி அப்படியே பழகிடுச்சு.
ம். ஓகே. இப்போ வந்து உங்களுடைய செமினரி டேஸ் எல்லாம் முடிஞ்சு, நீங்க பிரீஸ்ட்ஹுட்டுக்குள்ள வர்றீங்க. இப்போ வந்த உடனே உங்கள எங்க பிளேஸ் பண்ணாங்க ஃபாதர்?
After the ordination முதல்ல டயக்கனேட் மினிஸ்டர் வந்து மிசோரத்தில் இருந்துச்சு.
ம். சரி.
டயக்கனேட் மினிஸ்டர் மிசோரத்தில் ஒரு பங்கு அங்கே வெளியில் போய் மக்கள் கூட பழகிறதுக்கான வந்து நல்லா சூப்பரான மக்கள், ரொம்ப சூப்பரான மக்கள், நல்லா அனுசரணையாக பார்த்துக்குவாங்க.
ஓ! சார். சரி.
அந்த மிசோரத்தில் வந்து நோ அண்டர் கிரவுண்ட்ஸ், நக்சலைட்ஸ், மற்ற டெரரிஸ்ட் குரூப் அதெல்லாம் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
ஓ! அ.
நல்லா பீஸ்ஃபுல்லான ஸ்டேட்.
ஓ! ஓ!
இந்த whole state is Christian state.
சரி, சரி. ஓ! சரி. ம்.
Christian state, but different denomination இருக்காங்க. அதனால நல்ல பீஸ்ஃபுல்லான ஏரியா. ஃபர்ஸ்ட் டயக்னேட் மினிஸ்ட்ரி செஞ்சுக்கிட்டு இருந்தேன் நான்.
ம். ம்.
அப்போ வந்து எனக்கு ரொம்ப இந்த மக்களை வந்து நல்லா பிடிச்சிருந்துச்சி.
ம். ம்.
வெரி சிம்பிளான மக்கள். அங்கே போய் தங்கிறது, இந்த டேக் கேர், அப்புறம் வெரி பீஸ்ஃபுல்.
ம்.
அந்த அண்டர் கிரவுண்ட்ஸ், டெரரிஸ்ட் அந்த எதுவுமே இல்லை.
அ.
எந்நேரம் வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் போகலாம். அந்த திடீர்னு ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா, திடீர்னு பசி இருக்குன்னா சொன்னீங்கன்னா அப்பயே சாப்பாடு சமைச்சு கொடுப்பாங்க.
<laughs>
அப்போ அங்கேயே தங்கறதுக்கு இடம் கொடுப்பாங்க. யார் தெரியாதவங்க கூட, நோ ப்ராப்ளம், தெரியாதவங்க கூட போனீங்கன்னா எல்லாமே செய்வாங்க.
அ. அ.
அந்த அளவுக்கு மக்கள்.
அதுக்குள்ள நீங்க லாங்குவேஜ் கத்துக்கிட்டீங்க மிசோரம்.
அப்போ வந்து அப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன்.
ஓ! சரி.
அப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன் நான்.
ம்.
அப்போ அது முடிச்சுட்டு டயக்ரன் முடிச்சுட்டு மறுபடியும் தியோலகேட்டுக்கு வந்தப்போ சரி ஆர்டினேஷன் பிற்பாடு நான் அங்கே தான் போவேன் அப்படின்னு சொல்லி புரோன்சல் சொன்னேன் நான்.
ம். ம்.
ஏன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
அ.
ஆனால் புரோன்சல் சொன்னார், நீ the first obedience நீ வந்து நோவிசெட்டில் இரு, the so choose an administrator அப்படின்னாரு.
சரி. ம்.
எனவே it's God's will அப்படின்னு சொல்லிட்டு, கடவுளுடைய அழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு வருஷம் இருந்தேன் நான்.
ம் ம் ம்.
நோவிசட்டில் இருந்தேன் நான்.
சரி.
அங்கே வந்து நோவிசஸ்க்கு இன்சார்ஜாக த அட்மினிஸ்ட்ரேட்டர் அண்டு சொச்சூஸாக இருந்தேன். அதுக்கு பிற்பாடு அந்த ஒரு வருஷம் முடிச்சுட்டு மறுபடியும் என்னைய அதே பங்குக்கு மிசோரத்துக்கு அனுப்பிச்சி விட்டாங்க.
ஓ சரி. ம் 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 ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் எது பக்கா கிராமம் அண்டு வெளியில் போனோம்னா அங்கே வீட்டில் தான் போய் தங்குவான். அவங்க வீட்டில் மக்கள்லாம் வெளியில் போகிறோம் ரொம்ப தூரம் 6 மணி 7 மணி நேரம் போகணும்.
ஓ
ஒரு சில இடத்துக்கெல்லாம் 1.5 ஃபேமிலி தான் இருக்கும்.
ஓ ஓ ஓ.
ஒரு ஃபேமிலி, அப்புறம் இன்னொரு ஃபேமிலியில் ஒரு மெம்பர் இல்லாட்டி 2 மெம்பர் தான் கேத்தலிக்.
எப்படி போவீங்க அவ்வளோ தூரம்?
வெஹிக்கிள்
காரு.
கார் இருக்குது, டிரைவர் இருக்கும். ஒரு சில மழை காலத்தில் போக முடியாது, ஏன்னா ப்ராப்பர் ரோடு இல்லை.
சரி.
ப்ராப்பர் ரோடு இல்லை. ஏன்னா அந்த வெளில போயிட்டு அங்கே நைட்டு தங்கிருந்துட்டு அது வருஷத்தில் எப்படியும் 3 தடவை 4 தடவை அங்கே போவோம்.
ம். ஓ சரி, அவ்வளோதான் அங்கே போகிறது.
அப்புறம் 6 மணி நேரம் போயிட்டு வரணும்.
அது
1.5 ஃபேமிலி இருக்குது, கேத்தலிக் ஃபேமிலி.
இருக்கு.
அப்போ போகிறப்ப தான் அந்த ஞானஸ்தானம் மற்ற சாக்ரமெண்ட்ஸ் எல்லாமே அப்போ தான் கொடுப்பான். அங்கே தங்கிருந்துட்டு அது மாதிரி அங்கே போனோம்னா அந்த மக்கள் கூட தான் படுப்போம். அங்கே அவங்க ரூமில் தான் படுப்போம்.
ஓ
தனியாக ரூம் எதுவுமே இல்லை. அண்ட் ரொம்ப சிம்பிளான லைஃப், சிம்பிளான லைஃப். ஏன்னா அப்பா இங்கே படுத்திருப்பார், அம்மா, அப்புறம் குழந்தைங்க படுத்திருப்பாங்க. அப்புறம் இங்கே வந்து ஒரே ரூமில் சிஸ்டர் இங்கே தான் படுத்திருக்கு, நானும் இங்கே தான் படுத்திருப்பேன். ஒரே ரூமில் பேசிக்கிட்டு அப்படியே தூங்க. This is a simple life வச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அங்கே, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சரி. ம் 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 ம்
அதே ஸ்கூலையும் பார்த்துக்கிட்டு டெய்லி மாஸ் இருக்கும்.
ம் ம்
சாயந்தரம் சாயந்தரம் போய் அதை நானும் போவோம். அங்கே போயிட்டு போகிற போல ஒரே ஹவுஸில் தங்கக்கூடாது அப்படின்ட்டு நான் சொல்லுவேன் டீச்சர்ஸு, சரி இந்த இன்னைக்கு இன்னும் நான் வர்றப்போல ஒவ்வொரு தடவையும் வெவ்வேறு ஹவுஸு அரேஞ்ச் பண்ண அப்படின்னு போய் அங்கே இருந்துச்சுன்னா what ever they cook நான் சாப்பிட்டு அவங்க கூட தங்கியிருந்தது எனக்கு ரொம்ப நல்ல சிம்பிளான லைஃப் பிடிச்சிருந்துச்சு.
ம் ம் ம். அங்க போய் அவங்களுக்கு நற்செய்தி சொல்லுவீங்க, சாக்ரமெண்ட்.
நற்செய்தியா சாக்கிரமன் டெய்லி மாஸ் இருக்கும்.
ஓ சரி. அங்க எவ்வளவு நாள் இருப்பீங்க ஃபாதர் அந்த மாதிரி போனா?
டெய்லி மாஸ் 3 நாள் இருப்பேன் நான்.
ஓ சரி.
ஒவ்வொரு கிராமம், ஒவ்வொரு கிராமம் 3 நாள் இருக்கும்.
ஓ சரி சரி.
ஒவ்வொரு கிராமத்தில் ஒரு நாள், இன்னொரு கிராமத்தில் இன்னொரு நாள், இன்னொரு கிராமத்தில். அதுக்கு பிற்பாடு மெயின் சென்டருக்கு வருவேன் நான் தேர்ஸ்டே மார்னிங்.
ம் ம்
அங்கே வந்தேன்னா தேர்ஸ்டே ஃப்ரைடே எனக்கு வந்து மெயின் ஸ்கூலில் வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் இருக்கும்.
ம்.
கிளாஸ் 8, 9, 10. அதை முடிச்சுட்டு மறுபடியும் சண்டே மறுபடியும் போவேன் இன்னொரு கிராமத்துக்கு.
சரி.
Robi balo gujari yosa. Robi balo gujari yosa. Re genanga gujachina ai baba meng. Cha chiri na nanggen semoba. Gangen chola getalang ajuk jamu jamang. Gujagana kraga Genanga gilja china ai baba mang. Cha chiri na nang gen smoba. Gan gen chola gajal anga jita mujamang. Gilja gana kragipa kosa. Gilja gana kragipa kosa. Gilja gana kragipa kosa.